நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு வளையக்கார தெருவுன்னு சொல்லுவாங்க மதுரையில். இங்கே தான் ஹோல்சேலில் எல்லாமே கிடைக்கக்கூடிய இடம். என்னென்ன கிடைக்குதுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த தெருவுக்கு வந்தீங்கன்னா ஹோல்சேலில் வந்துட்டு Fancy ஐட்டம் எடுக்கலாம். Fancy ஐட்டம், toys items எல்லாம் எடுக்கலாம். மெயினாக Fancy, வளையல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் எடுக்க முடியும். வளையல் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொரு கடையிலையும் வளையல், toys item, fancy item எல்லாம் பார்க்கலாம்.
குறிப்பிட்டு
இந்த கடையில் தான் எடுக்கணும், இந்த கடையில் எடுங்க, அந்த கடையில் எடுங்கங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா நம்மளை நம்ம பேச்சை கேட்டு யாராவது ஒருத்தர் கூட இந்த இடத்துக்கு வந்து இந்த கடையில் குறிப்பிட்ட கடையில் கேட்டு அவங்களுக்கு எதுவுமே செட் ஆகாமல் போச்சுன்னா இவரை நம்பி வந்தோமேங்கிற ஒரு மன ஏக்கம் வந்துடும்.
பொதுவாக நீங்கள் வாங்க வாங்க நீங்கள் நாலஞ்சு கடையில் ஏறி பாருங்கள். உங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த இதை பார்த்து எடுத்துகிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, இது எங்கே எப்படி வரணுங்கிறது வந்துட்டு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வெளியூர்காரங்க வர்றதா இருந்தால் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து வளையக்கார தெருவுன்னு கேட்டாலே ஷேர் ஆட்டோவில் ஷேர் ஆட்டோ இல்லைன்னா அங்கேருந்து பக்கத்துலேயே வந்துடலாம். அதான் பக்கத்தில் தான் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடக்கிறப்ப ஷேர் ஆட்டோவில் வந்துட்டிங்கன்னா ஷேர் ஆட்டோக்காரனே கொண்டு விட்டுட்டு போயிடுவான். மெயினாக காட்டுறது நீங்கள் எந்த பொருள் வாங்கணும், எந்த இடத்துல கிடைக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு வேண்டி தான் நான் உங்களுக்கு இந்த இதை காட்டுறேனே தவிர மற்றபடி வேறு எந்த நோக்கமும் இல்லை. ஆ அதுக்கு வேண்டி தான் காட்டுறேன். நீங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு விஷயமும் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. அதாவது இந்த டைமில் உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது இப்போ இருக்குது. அதனால இந்த தெருவில் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இருக்குது. இதே இது சீசன் டைம்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதான் சொல்கிறாங்க. ஒரு ஆள்கிட்ட பேட்டி எடுத்திருக்கேன், நீங்கள் வேணால் பாருங்கள், அவர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க. சரியா? பார்ப்போம்.
மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு.
நாளைக்கு இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்தோன்னா என்ன எடுக்கலாம்?
இந்த ஏரியா டாக்ஸி ஐட்டம் எடுக்கலாம்.
ஆ
மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு, மெயினாக வளையல்.
ம் மெயினாக வளையல், வளையல் toys items ஹோல்சேலில் எடுக்கலாம், அப்படிதானே?
ஆமாம், எடுக்கலாம் சார், எடுக்கலாம்.
ம் வேறு என்ன ஐட்டம்லாம் இங்கே வந்தால் எடுக்கலாம்?
வேறு என்ன ஐட்டம்? ஸ்டேஷ்னரி கடை ஒன்று ரெண்டு இருக்குது, டைஸ் கடை இருக்குது, வளையல் இருக்குது.
ஆ toys கடை. ம் சரி.
மஞ்சள் குங்குமம் மெயினு, வளையல் மெயினு, அதான் மெயினு.
ஆ
அது போக கவரிங் ஐட்டம்ஸ் வாங்கலாம் சார்.
வாங்கலாம்.
ம்
ம் மற்றபடி வேறு வேறு ஐட்டம் என்ன எடுக்கணும், வெளியே தான் போகணும், அப்படித்தானே?
ஆமாம், ஒவ்வொரு மதுரையில் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பஜார்.
சரி.
இது வளையல்கார தெரு, இங்கே வளையல் தான் மெயினு.
வளையல் மெயினு.
ஆமாம், வளையல் Fancy ஐட்டம் எடுக்கலாம் சார், எடுக்கலாம்.
Fancy ஐட்டம் வந்துன்னா இங்கே வந்து எடுக்கலாம் எடுக்கலாம். நீங்கள் உங்கள் கடையில் என்னெல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்க?
எங்கள் கடையில் மெயினான வியாபாரம் மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு, அவ்வளோதான் சார்.
ம் தாலி கடை.
அது போக வுட்டு மாலை கடை.
ம் புட்டு மாலை. சரி சரி. மற்றபடி உள்ளூர் பார்ட்டி மட்டும் தான் வருவாங்களா? உள்ளூர்காரங்க மட்டும் வருவாங்களா இல்லை வெளியூர்காரங்க?
யார் வருவாங்க சார்? சீசன் டைம் முகூர்த்த நேரம்னு வந்துச்சுன்னா உள்ளூர்காரங்க வருவாங்க, கோயில் விசேஷத்துக்கு வருவாங்க, எல்லாமே வருவாங்க சார்.
ம் ம் வருவாங்க. சரி சரி சரி.
ஃபுல்லாக வளையல் ஐட்டம்ஸ் தான். ஃபுல்லாக வளையல் ஐட்டம், Fancy ஐட்டம்ஸ் ஃபுல்லாக toys ஐட்டம்ஸ் வேணும்னா வாங்கலாம். டாய்ஸ் உங்கள் கடையில் என்னென்ன சேல்ஸ் பண்ணுறீங்க?
பிளாஸ்டிக் ஐட்டம் பாருங்க, எல்லாம் முன்னாடி தானே.
ஆ, பிள்ளைங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. Toys ஐட்டம்ஸ், ஹோல்சேல் ஐட்டம்ஸ் எல்லாமே எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
Fancy கடை வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஐட்டம் இங்கே வந்து எடுக்கலாம். சில பேர் வெளியூருக்குலேருந்து வர்றதா இருந்தால் இந்த கொரியர் சில கடையில் கொரியர் சர்வீஸும் இருக்குது. இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கங்க.
ஃபுல்லாக ஹோல்சேல் ஐட்டம்ஸ் தான்.
பாய்.